சேனல் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஜோதிட மற்றும் ஆன்மீக வீடியோ பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும் நேரடியாகவோ அல்லது ஃபோன் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலியமாகவோ தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக எம்மிடம் பெற்றுக்கொண்ட அன்பர்கள் என அனைவருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ராஜயோகங்கள் என்பது பல இருந்தாலும் கூட அதை நான் நிறைய பதிவாக தந்திருக்கின்றோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த மாதிரி சேர்ந்திருந்தால் ராஜயோகங்கள் என்று தந்திருக்கின்றோம். இப்போ நம்ம அதை ரிவர்ஸில் பார்க்கலாம் என்று இருக்கிறோம். அதாவது ஒரு துறையில் ஒரு பொசிஷனில் ஒருத்தர் பலமாக இருக்கார், யோகமாக இருக்கார், அவருக்கு அவருடைய ஜாதகத்தில் இந்த கிரகம் நிச்சயமாக ஒரு பலத்தோடு அமைஞ்சிருக்கும். அந்த இந்த மாதிரியான துறையில் ஒருத்தர் பலமாக இருக்கிறதுக்கு இந்த கிரகம் தான் ஆதிபத்திய கிரகம். இப்படி நவ கிரகத்துக்கும் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல சூரிய பகவானை பார்க்கலாம். சூரிய பகவானை பார்த்தோம் என்றால் அரசியல் சார்பு துறைகளில் ஒருவர் யோகத்தோடு இருக்கிறார் என்றால், பலத்தோடு இருக்கிறார் என்றால் அவர்களுக்கு நிச்சயம் சூரிய பகவான் அவருடைய ஜாதகத்தில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பலமாக இருக்கும். அரசியல் செயலராக, ஒரு பொறுப்பாளராக ஒரு கட்சியில் இருக்கிறார் என்றால் அவருடைய ஜாதகத்தில் நிச்சயம் சூரிய பகவான் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பலம் பொருந்தியவராக இருக்கும். அதே போல் அரசாங்கம் அரசாங்கம் சார்ந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ஸில், கவர்னன்ஸில் ஒருவர் இருக்கிறார் என்றால், ஒரு நிர்வாகத்தில் ஒரு பொறுப்பில் இருக்கிறார் என்றால் அவருடைய ஜாதகத்தில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ சூரியன் பலம் பொருந்தியதாக அவருடைய ஜாதகத்தில் அமைந்திருக்கும். இது போன்ற துறைகளில் ஆதிக்கம், அந்த ராஜயோகங்களை தரக்கூடிய ஆதிக்கம் செலுத்தக்கூடியவராக அதிபதியாக சூரிய பகவான் இருக்கின்றார். அதே போல் medical industry, health care industry இது போன்ற இண்டஸ்ட்ரியில் ஒருவர் பலமாக இருக்கிறார் என்றால், அந்த சர்வீஸில் கம்பெனியில் நடத்தக்கூடியவராகவோ அல்லது முக்கிய பொறுப்பில் இருக்கார் என்றால், அந்த யோகத்தை அனுபவித்துக் கொண்டு வருகிறார் என்றால் அவருடைய ஜாதகத்திலும் சூரிய பகவான் பலம் பொருந்தியதாக நேரடியாகவும் மறைமுகமாகவும் இருப்பார். மற்ற கிரகங்கள் அந்த யோகத்தை தந்தாலும் கூட அதற்கு நிச்சயம் பின்புலனாக சூரியன் இருப்பார். அடுத்ததாக power and electricity industry, power energy electricity industry என்பது பெரிய இண்டஸ்ட்ரி. இப்போ ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ்வில் இருந்து எலக்ட்ரிசிட்டி இல்லாத வேர்ல்டு இல்லை. அதுக்கப்புறம் லைட்டனிங், அதாவது ஒளி ஒளி தரக்கூடிய ப்ராடக்ட்ஸ், லைட்டு, பல்பு, இந்த மாதிரி நிறையா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இது சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட்ஸில் ஒரு கம்பெனி ஒருத்தர் நடத்துகிறாரு அல்லது அது சம்மந்தப்பட்ட ஒரு ஹோல்சேலராக இருக்கார், அந்த துறையில் ஒருத்தர் நல்ல முக்கிய பொறுப்பில் அந்த கம்பெனியில் இருக்கார், அல்லது அதே அவரே நடத்துகிறாரு அப்படிங்கிற மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் சூரிய பகவான் அவருடைய ஜாதகத்தில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பலம் பொருந்தியவராக அவருடைய ஜாதகத்தில் அமைந்திருக்கும். அதே போல் மார்க்கெட்டிங், பிராண்டிங், ஒரு கம்பெனியை வந்து ரெகுலேட் பண்ணுறது, எக்ஸிக்யூட் பண்ணுறது, இது போன்ற துறைகளில் ஒரு முக்கிய பொறுப்பில், அதாவது அரசாங்கம் மட்டும் இல்லாமல் ப்ரைவேட் கம்பெனிஸில் மார்க்கெட்டிங்கில், பிராண்டிங்கில், ரெகுலேட் பண்ணுறதுல, கம்பெனி ரெகுலேட் பண்ணுறதுல, கம்பெனி எக்ஸிக்யூட் பண்ணுறதுல ஒரு முக்கிய பொசிஷனில் ஒருத்தர் இருக்கிறார் என்றால் அவருடைய ஜாதகத்தில் நிச்சயம் சூரிய பகவான் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பலம் பொருந்தியதாக அமைந்திருக்கும். அதே போல் பெரிய நிறுவனங்களில் ப்ராஜெக்டை உண்டாக்குறது, அந்த ப்ராஜெக்டை எக்ஸிக்யூட் பண்ணுறது, பிளான் பண்ணுறது, அதற்கு மேனேஜ் பண்ணுறது போன்ற பொறுப்பில் ஒருத்தர் இருக்காங்க என்றால் அவருடைய ஜாதகத்திலும் கண்டிப்பாக சூரிய பகவான் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பலம் பொருந்தியதாக இருக்கும். சூரிய பகவானை எக்ஸிக்யூஷன் அண்ட் டைரக்டர் என்று சொல்வார்கள். ஸோ டைரக்ஷன், இதிலிருந்து இந்த மாதிரி போகணும் நம்ம துறை, நம்முடைய நிறுவனம் அப்படின்னு அந்த டைரக்ட் பண்ணக்கூடிய பொசிஷன் இருக்கக்கூடிய அந்த யோகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாருடைய ஜாதகத்திலும் கூட சூரிய பகவான் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பலம் பொருந்தியதாக அமைந்திருக்கும். அதே போல் வுட் இண்டஸ்ட்ரி, மர வியாபாரங்கள், அதே போல் உருக்கு துறை, அதாவது மெல்ட்டிங் சம்மந்தப்பட்ட இண்டஸ்ட்ரி, இது இது போன்ற துறை, அது மாதிரி காப்பர் இண்டஸ்ட்ரி, அது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி, அது போன்ற துறைகள் ஒரு நடத்திட்டு இருக்காரு அல்லது அது மாதிரி துறைகளில் ஒரு முக்கிய பொசிஷன் இருக்கார் அப்படின்னா அவருடைய ஜாதகத்திலும் சூரிய பகவான் பலமாக இருக்கும். அதே போல் பொது நிறுவனங்கள், பப்ளிக் லிமிடெட்ஸ், அது போன்ற நிறுவனத்தில் ஒரு முக்கிய பொறுப்பில் அந்த யோகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார் என்றால் அவருடைய ஜாதகத்தில் சூரிய பகவான் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பலம் பொருந்தியவராக அமைந்திருக்கும். சூரிய பகவானை பொறுத்தளவுக்கு பப்ளிக்கு சம்பந்தப்பட்ட நிறுவனங்களில் முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கிறாங்க என்றால் அவருடைய ஜாதகத்தில் சூரியன் பலம் பொருந்தியதாக இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ பப்ளிஷிங் சம்மந்தப்பட்டது, பத்திரிகை துறையில் ஒரு முக்கியமான பொசிஷனில் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் சூரிய பகவான் நிர்வாக பொறுப்பில் இருக்க இருந்தாருன்னா நிச்சயம் சூரிய பகவான் அவர் அதில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ அவருடைய ஜாதகத்தில் பலம் பொருந்தியவராக இருப்பார். இப்படி சூரிய பகவானினுடைய துறைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இது போன்ற துறைகளில் இப்போ உதாரணத்துக்கு வெளிநாடுகளில் பிஸ்னஸ் ப்ரொமோஷன் செய்கிறதையே ஒரு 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 கம்பெனியாக இருக்காங்க, பிஸ்னஸ் ப்ரொமோஷன் பண்ணுறது. அதே போல் அந்த பிஸ்னஸுக்கு எப்படி நிர்வாக திட்ட சட்டத்திட்டங்களை வகுத்து கொடுப்பது, அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறது, இது போன்ற ப்ரொஃபஷனல்ஸ் பூராமே சூரியன் பலம் பொருந்தியவராக அவருடைய ஜாதகத்தில் அமைந்திருக்கும். ஸோ சூரியன் இது மட்டும் அல்லாமல் அரசாங்கம் சார்ந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பு செய்வதற்கும் சூரியனுடைய பங்களிப்பு மிக முக்கியம். அதனால் அரசாங்கம் சார்ந்த, நிர்வாகம் சார்ந்த இந்த கட்டமைப்பு, அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்று சொல்லுவோம் இல்லையா, அது சம்மந்தப்பட்ட ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒரு முக்கிய பொறுப்பில் ஒரு நகர நகரத்தை கட்டமைக்கிறதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த நகரத்தை கட்டமைக்கக்கூடிய ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிறார் என்றால் அவருடைய ஜாதகம் சூரியன் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பலம் பொருந்தியதாக இருக்கும். அதிலிருந்து ஒரு கிராம நிர்வாகம் வரைக்குமே கூட சூரியனுடைய பலம் ஒருத்தருடைய ஜாதகத்தில் அமைஞ்சிருந்தால் தான் அந்த பொசிஷனில் அந்த பலத்தோடு அவர்கள் இருக்க முடியும். ஆக இப்போ நான் சொல்லிட்டு இருந்த துறைகள் எல்லாமே சூரியன் பங்களிக்கக்கூடிய அந்த இந்த துறைகள் எல்லாம் ஒருத்தர் நல்ல ராஜயோகத்தோடு வாழ்கிறாங்கன்னா அதில் அவங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பலம் பொருந்தியதாக இருக்கும். இது மாதிரி நிறைய சொல்லிக்கொண்டு போகலாம். இது சூரியனுக்கு. நீ அடுத்தடுத்த பதிவுகளில் அடுத்தடுத்த கிரகங்களை நாம் பார்க்கலாம்.